குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமுனிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் மாசி மாதம் 8ஆம் தேதி 20/2/2024 செவ்வாய்க்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். முதல்ல அதற்கு முன்பு இந்த பஞ்சாங்க நிலை என்ன, இன்றைய சுப நேரங்கள் என்ன, இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு இதையும் பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மதியம் 12:12 வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி காலை 9:55 வரை. இன்றைய கரணம் பத்திரை கரணம் காலை 9:55 வரை. இன்றைய நித்திய நாம யோகம் பிரதி நாம யோகம் காலை 11:45 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 10:30 முதல் 11 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 12 மணி வரை சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், மிதுன ராசியில் சந்திரன், கன்னி ராசியில் கேது, மகர ராசியில் செவ்வாயும் சுக்கிரனும், கும்பராசியில் சனி, சூரியன், புதன், மீன ராசியில் ராகு. இன்னைக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இன்னைக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ கும்பத்தில் சனி, சூரியன், புதன் இணைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இந்த நாளிலிருந்து துவங்குது. ஸோ 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துருவோம். இன்றைக்கு முதல்ல மேசராசி. மேசராசிக்கு இன்றைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழல். முதல்ல கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் இறுதியாக பொறுப்புகள் தேடி வரக்கூடிய சூழல். தேவையான விஷயங்களுக்கு சூழல் அறிந்து செலவு செய்யக்கூடிய ஒரு தன்மை இன்று உங்களிடம் வெளிப்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு. மருத்துவ செலவுகள் குடும்பத்தில் இருந்ததுன்னா அது கொஞ்சம் குறையிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அதாவது உடல் நலம் தேடி வரக்கூடிய ஒரு சூழலாக நம்ம பார்க்கலாம். அதே போல் தந்தை, குருநாதர் அல்லது மேலதிகாரிகள் இவர்களுடைய ஆதரவு பூர்ணமாக இன்றைய நாள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஏதோ வகையில் இருந்து வந்த தடங்கல்கள், தடைகள் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அந்த தடைகளிலிருந்து நீங்கள் எப்படி விலகி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் இன்றைய நாள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது.
தேவை அறிந்து செலவு செய்ய வேண்டிய சூழலில் ரிஷபராசி இருக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவதாக, அதிகப்படியான லாபம் அப்படின்னு நினச்சி ஒரு காரியத்தை செய்யும்போது அதன் மூலமாக அலைச்சலும் விரைய செலவுகளும் மட்டுமே மிஞ்சும். அப்போ லாபத்தை முன்வைத்து எந்த காரியத்தையும் இன்றைய நாள் செய்ய வேண்டாம். நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. இதுதான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள். நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் இதுவரைக்கும் தடங்களாக இருந்த அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை இந்த நாள் உங்களுக்கு தருகிறது அப்படிங்கிறதான் சொல்லணும். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தை முன்வைத்து ரெண்டு பேரும் நல்லா அந்யூன்யமாக ஆகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. மனதிற்கு பிடித்த விஷயங்களை இருவரும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, வேலையில் எதிர்பாராத எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய சூழல். ஆனால் எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி உங்களுக்கு உண்டான காரியங்களையும் ரொம்ப நேர்த்தியாக நிதானமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று நாள் பார்க்கப்படுகிறது. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் தந்தையினுடைய ஆதரவும் பூர்ணமாக கிடைக்கும். எங்கே கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய செயல்லையும் உங்களுடைய வேலையில் இருந்து வந்த தொந்தரவுகளை நீக்குவதிலையும் அவர்களுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். சுயதொழில் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அக்கம் பக்கத்தினர் கொஞ்சம் எதிர்ப்புகளை காட்டக்கூடிய ஒரு சூழல், அதையும் சமாளித்து வந்துடுவீங்க. இன்றைக்கு காரிய வெற்றி கடகராசிக்கு உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததான் சிம்மராசி. சிம்மராசிக்கு மனதிற்கு என்னென்னவெல்லாம் பிடிச்சிருக்கோ அதை மட்டும்தான் செய்வீங்க. அதே போல் உங்களுக்கு இதுதான் செய்யணும் இதுதான் பண்ணணும் ஆல்ரெடி மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் செஞ்சால் நல்லது, இதெல்லாம் செஞ்சால் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது தோணிக்கிட்டே இருக்கும். எதெல்லாம் நல்லதுன்னு உங்களுக்கு தோணுதோ அதையெல்லாம் செய்ய போகிறீங்க. அந்த செயலினால் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள், உங்களுக்கு தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் இருந்து வந்த தடைகள் கூட நிவர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னா கணவன் மனைவி அனுசரித்து போகணும். நேற்றும் சரி இன்றைக்கும் சரி ரொம்ப அனுசரித்து போகணும். வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் தேவையில்லாத செயல்களை செய்யக்கூடாது. அதாவது புதுசாக வண்டி வாங்குறது பிடிக்கிறது அப்படிங்கிற திட்டமாகட்டும், இல்லை வண்டியை வேகமாக இயக்கக்கூடிய ஒரு அமைப்பாகட்டும், ஆஃபீஸுக்கு லேட் ஆகிடுச்சு வேகமாக போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக போனீங்கன்னா அது விபத்தில் போய் முடியறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. வண்டி வாகனத்தில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். அதே போல் உங்களுடைய செயலை பிறர் குறை கூறக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. நீங்கள் என்ன தான் நல்லவங்களாக இருந்தாலும் உங்களுடைய தவறுகளை மட்டுமே சுட்டி காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. ரொம்ப நிதானமாக இருங்க. மனம் அமைதி பெற என்னென்ன செய்யணுமோ, யோகா, மெடிடேஷன், இந்த மாதிரி ப்ரேயர்ஸ், உங்களுக்கு எது என்ன பிடிக்குமோ அதை செய்யலாம், பாட்டு கேட்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை பார்த்துங்க. ஓவர் எமோஷனல் ஆகாது இன்று. மேலும் உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு அக்கம் பக்கத்தினர் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரமும் கௌரவமும் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. ஆனால் கணவன் மனைவி உறவு மட்டும் சற்று விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு சூழல், இல்லைன்னா ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை வந்துடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. ரொம்ப நிதானமாக கையாள வேண்டிய உறவு இன்று கணவன் மனைவி உறவு. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சுபமாகவே அமையும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதில் அதிகப்படியான முயற்சிகள் தேவை அப்படிங்கிற சொல்லுது. கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சூழல். குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இன்றைய நாள் உங்கள் முகத்தில் பார்க்க முடியும் அப்படிங்கிறது சொல்லலாம். இருந்தாலும் பொருளாதார ரீதியான தடைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகிறதுக்குண்டான வேலையை அந்த குரு பகவான் செய்வார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஏன்னா 6ஆம் இடத்துல குரு இருக்கிறார். அதே போல் 5ல் ராகு. இந்த அமைப்புகள் எல்லாமே எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழலையும் சொல்கிறது அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்கணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் செய்வீங்க. என்ன செய்கிறீங்களோ அதை ஆல்ரெடி பிளான் பண்ணினதாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரஜினி சொல்கிற மாதிரி இன்றைக்கி அவ்வளவு சூப்பராக செயல்படக்கூடிய ஒரு நாள். மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. மனம் மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படிங்கிறதுல முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஈழசிய நாடகம் அந்த மாதிரி விஷயங்களே ஆகட்டும், ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே வந்து கொஞ்சம் உங்கள் மனசை செலுத்தக்கூடிய ஒரு சூழல் உண்டு. மகிழ்ச்சியான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இந்த நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு உங்களுடைய முயற்சியின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்களில் சில செலவுகளும் அலைச்சலும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். அதே போல் தாய்வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத மாற்றங்களையும் அலைச்சலையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கலத்திரக்காரகன். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கலத்திரக்காரகன். அந்த செவ்வாயுடன் ராகு இணைவு பெற்ற ஒரு பெண்ணினுடைய திருமண வாழ்க்கை பலவிதமான இன்னல்களை சந்திக்க வேண்டிய சூழலில் அந்த பெண்ணை தள்ளுகிறது. குறிப்பாக இந்த கிரக இணைவு இருந்து அந்த பெண்ணிற்கு ராகு திசையோ அல்லது செவ்வாய் திசையோ நடப்பில் வந்தால் திருமணத்திற்கு பின்பு அதிகப்படியான மன உளைச்சல்களையும் பிரச்சனைகளையும் தாண்டி வந்த ஒரு பெண்மணியாகவே இருக்கிறாள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது நம்ம என்னதான் பொருத்தம் பார்த்து என்ன பண்ணாலும் இந்த ஒரு கிரக சேர்க்கை அதனுடைய தசாபுத்திகள் வரும்போது திருமண வாழ்க்கையை அப்படி அசைச்சு பார்த்துருது அப்படிங்கிறதான் உண்மை. எத்தனை பேருக்கு இந்த செவ்வாய் ராகு இணைவு இருக்குதுன்னு தெரியல. கண்டிப்பாக அந்த செவ்வாய் ராகு இணைவு இருக்கிற எல்லா பெண்களுக்கும் இது உறுதியாக இருக்கும் நான் சொன்ன விஷயம். அடுத்ததாக கும்பராசிக்கு பார்த்துருவோம். கும்பராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னா, அவங்களுடைய பேச்சில் புதுமையை செலுத்தக்கூடிய ஒரு சூழல், எடுக்கக்கூடிய முயற்சிகள், அந்த முயற்சியினால் அற்புதமான மாற்றங்களும் நல்ல லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாள் இருக்கிறது. இன்றைய நாள் உங்கள் பக்கம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக மீனராசி. மீனராசி குடும்பத்து உறவுகளுக்கு, குடும்பத்து நபர்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு சூழல். பொருளாதார ரீதியாக இருந்து அந்த தடைகள் நிவர்த்தியாகும். நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாள் உருவாகுது. எதிர்பாராத நேரங்களில் நல்ல வருமானம் உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகி நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இன்றைய நாள் உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. மேலும் உங்களுக்கு உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.